Hi friends, good evening. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் ப்ரெடிக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது நேத்தோட எஃப்ஐஐடிஇயோட டேட்டாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா foreign institutional investors sixteen thousand six fifty க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Fifteen thousand nine twenty six க்ரோருக்கு profit book பண்ணி செவன் டுவெண்ட்டி ஃபோர் க்ரோருக்கு நெட் பையர்ஸாக இருக்காங்க foreign institutional investors. Domestic institutional investors பார்த்தோம் அப்படின்னா ten thousand four twenty nine க்ரோருக்கு ப்ரா பை பண்ணியிருக்காங்க. டுவெல் தௌசண்ட் செவன்ட்டி செவன் க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி எயிட் க்ரோருக்கு நெட் செல்லராக இருக்காங்க டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். அண்ட் இதை தொடர்ந்து நம்ம ஸ்டாக்ஸ் வைஸ் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிருக்க ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Shriram finance, Bajaj Finserv, H C L tech, Wipro, Infy. So இது எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிருக்கு. அண்ட் விப்ரோ இதை தொடர்ந்து இன்னையோட டூ டேஸ் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நெகட்டிவ்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா Bharti Airtel, doctor Reddy, Adani ports, Adani enterprises, H D F C life insurance. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகிருக்கு. And two thousand eight eighty five ஸ்டாக்ஸில் thousand four thirty eight stocks பாசிட்டிவாக ட்ரேட் ஆயிருக்கு. Thousand three sixty seven stock டிக்ளைனில் trade ஆயிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எண்பது ஸ்டாக்ஸ் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் ட்ரேட் நடந்திருக்கு. Next one twenty four stocks fifty two week ஹையை touch பண்ணியிருக்கு. Seventeen stock fifty two week லோவை touch பண்ணியிருக்கு. ஒன் டுவெண்ட்டி செவன் ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட்டை எட்டியிருக்கு. ஃபார்ட்டி எயிட் ஸ்டாக்ஸ் வந்து லோவர் சர்க்கியூட்டை ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மார்க்கெட் ப்ரொடிக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்மளோட ப்ரொடிக்ஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு வியூ நம்ம பார்த்துருவோம். ஸோ நான் வந்து Nifty one week time one day time ஃப்ரேமில் நான் வச்சுருக்கேன். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் நான் கொடுத்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நேற்று நான் ரெசிஸ்டன்ஸாக கொடுத்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டின்ற ரேஞ்சு நான் ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தேன். And twenty four thousand eight சிக்ஸ்டின்றது வந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கொடுத்துருந்தேன். சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand five hundred, next level twenty four thousand two நைன்டீன்ற ரேஞ்சை நான் கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட் நான் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த இன்னையோட ஹை பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand six seventy seven market இந்த ஹையை டச் பண்ணிவிட்டு லோ பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் டென்ன்ற லோவை மார்க்கெட் டச் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் என்னோட அனாலிசிஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களால் கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்க முடியும் அப்படின்றதான் என்னோட வியூ. ஸோ இப்போ நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்துட்ருக்கோம். நிஃப்டியோட ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்ருக்கோம். நம்ம மண்டே ப்ரிடிக்ஷனில் நம்ம சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா so head and shoulder pattern form ஆயிருக்கு. அதாவது head and shoulder pattern form ஆயிருக்கு.
இந்த நெக்லைனை மார்க்கெட் பிரேக் பண்ணி அப் சைட் போயிட்டுருக்கு. ஸோ இந்த நெக்லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் போயிருக்கு. அப்போ மார்க்கெட் இன்னுமே இந்த நெக்லைனை டச் பண்ணிட்டு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் டென்ன்ற ரேஞ்சில் இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் அப் சைடு போனாலும் சரி, இல்லை இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து மார்க்கெட் அப் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கேல்பிங் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ நேற்று நான் சொன்ன என்னோடய அனாலிசிஸ் ரொம்பவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் Telegramல மார்னிங் ஸோ மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா Telegramல வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதாவது டென் செவன்டீனுக்கு போல் டென் செவன்டீன் போல் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். NIFTY பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand seven hundred என்னோட ரெசிஸ்டன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இந்த twenty four thousand seven hundred break பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதே போல் பேங்க் நிஃப்டியும் ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தேன். இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை நான் கொடுத்துருந்தேன். ஸோ சப்போர்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand five hundred range நான் கொடுத்துருந்தேன். இதை பிரேக் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி த்ரீ தௌசண்டை டச் பண்ணும் அப்படின்றது என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Telegramல ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாகவே இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் டென் செவன்டீனை போல் நான் உங்களுக்கு Telegramல அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்போ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் டென் ஃபிஃப்டீனை போல் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவலை பிரேக் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்த்தோம் அப்படின்னா எப்போ பிரேக் ஆகிருக்கு, டுவெல் ஃபிஃப்டீனுக்கு. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் பிரேக் ஆகிருக்கும் போது போயிருந்தீங்க அப்படின்னா கூட புட் சைடு போயிருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் உங்களால் புக் பண்ணியிருக்க முடியும் நான் நம்புகிறேன். ஸோ நான் ரெஸ் சப்போர்ட்டாக கொடுத்துருந்தது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சு நான் கொடுத்துருந்தேன். அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டை பிரேக் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து எங்கே பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand six hundred. So இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணும்போது ஷார்ப்பாக நீங்கள் வந்து நல்ல ஒரு புட் சைடு என்ட்ரி போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கண்டிப்பாக மேக் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சேம் ஸோ இப்போ நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சு நாளைக்கு பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ நைன்ட்டின்ற ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை மார்க்கெட் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டியை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு உங்களோட ட்ரேடிங் செட்டப் எப்படி இருக்கணும் அப்படின்னா மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் சரி, கேப் டவுனில் கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் சரி, ஒன்ஸ் இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டிக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு, அதாவது இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக market twenty four thousand eight ஹண்ட்ரட்ன்ற range touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இல்லை மார்க்கெட் வந்து இப்படி டவுனில் இருக்குது, டவுனில் தான் மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, ஏன்னா நம்மளோட ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் பிரகாரம் ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு போகக்கூடிய இடம் இதுதான், இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ நைன்ட்டின்ற ரேஞ்ச் தான். ஸோ மார்க்கெட் ஃபர்தராக இங்கே வந்துட்டும் மார்க்கெட் இப்படி வந்து இந்த லோவை டச் பண்ணிட்டும் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்போ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டிக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஷார்ட் போகலாம் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ நைன்ட்டின்ற ரேஞ்ச் வரைக்கும். எதுவாக இருந்தாலுமே இந்த ஹண்ட்ரட் அண்ட் பாயிண்ட்ஸ்குள்ளேயே நீங்கள் வந்து ஷார்ட் போகிறோம். நம்ம வந்து மினிமம் பாயிண்ட்டை தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும், லாங் போகிறதில்ல. ஸோ நீங்கள் மினிமம் பாயிண்ட்டை புக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand six ninety. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand eight fifty. So நாளைக்கு நிஃப்டியில் என்னோட ரெசிஸ்டன்ஸ் இதுதான். சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது twenty four thousand four ninety. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand two ninety. Nifty பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பேங்க் நிஃப்டி பார்க்க போகிறோம். ஸோ பேங்க் நிஃப்டியில் நான் மார்னிங்கே அப்டேட் பண்ணியிருந்தேன். பேங்க் நிஃப்டி இந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்போ நீங்கள் ஃபர்தராக மார்க்கெட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா சேம் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம வச்சு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபிஃப்த்து டிசம்பர் ஃபிஃப்த் இருக்கு இல்லையா, இந்த ஃபிஃப்த்து ரேஞ்சுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து இந்த இந்த ஹையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே போகல, லோவையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுனில் வரல. அப்போ இந்த வீக்கில் ஏதோ ஒரு நல்ல ஏதோ ஒரு நாள் நல்ல ஒரு பயங்கரமான புல்லிஷோ ஆர் பியரிஷ் ட்ரெண்ட்லேயோ நல்ல ஒரு ரேலி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பை சைடுன்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த fifty three thousand eight hundred ரேஞ்சை market break பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக market fifty four thousand five ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை ரொம்ப சீக்கிரமாகவே மார்க்கெட் டச் பண்ணும். ஸோ அதே லெவல் மார்க்கெட் வந்து இந்த லோவை பிரேக் பண்ணி, அதாவது இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டியை பிரேக் பண்ணி வந்துச்சுன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக மார்க்கெட்க்கு ஆக்ட் ஆகும். So fifty two thousand five hundred range வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் பேங்க் நிஃப்டியில் இருக்குது. அப்போ நம்ம இன்ட்ரா டே டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த ஐயை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகுதுன்னா ஃபர்தராக next level fifty three thousand eight hundred ரேஞ்சை touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது பேங்க் நிஃப்டியில். So fifty three thousand eight hundred இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் கால் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுவே இந்த லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா next level fifty three thousand one fifty range. Next support நம்ம கன்சிடர் பண்ணுறது ஃபிஃப்டி டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற ரேஞ்சாக இருக்கும். ஸோ இது இந்த ஃபிஃப்டி த்ரீ தௌசண்டையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குன்னா next level fifty four thousand bank நிஃப்டியில். ஸோ இந்த fifty three thousand eight hundred break பண்ணிட்டாவே ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து ரொம்பவே சீக்கிரமாக டச் பண்ணும். ஸோ அப்போ பேங்க் நிஃப்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand six hundred market break பண்ணி கால் சைட் சஸ்டைன் ஆச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து fifty three thousand eight hundred ரேஞ்சை touch பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து ஒரு சின்னதாக ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கும். ஸோ மார்க்கெட் இப்படி போகுதுன்னா உடனே மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்து தான் மேலே ஏறத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே இதுக்கு மேலே இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே மார்க்கெட் பிரேக் ஆகி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நீங்கள் கால் சைடு என்ட்ரி போகிறீங்க அப்படின்னா இங்கே உங்களோட ப்ராஃபிட் புக்கிங் இருக்கணும். ஆர் நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து மாடிஃபை பண்ணி வைக்கணும். ஸோ அப்போ என்னோட ரெசிஸ்டன்ஸ் பேங்க் நிஃப்டியில் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது fifty three thousand six hundred. Next level பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand eight hundred. Next சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது fifty three thousand three twenty. Next level பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand one fifty. So friends, bank நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபின் நிஃப்டி.
So இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது financial Nifty. So financial Nifty நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஒரே ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஃபினான்ஷியல் நிஃப்டி வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் நடந்துட்டுருக்கு. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் வந்து ஃபர்தராக ஒன்று இந்த மார்க்கெட் அப் இந்த பாக்ஸை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா சைட்வேஸில் மார்க்கெட் இப்போதைக்கு சைட்வேஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. என்னையிலிருந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் ஃபிஃப்த்துலேருந்தே இந்த லோவையும் மார்க்கெட் பிரேக் பண்ணல, அகெயின் மார்க்கெட் இந்த ஹையையும் பிரேக் பண்ணாமல் ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே ட்ரேட் நடந்துட்டுருக்கு. அப்போ ஒன்ஸ் இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இப்போ பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சில் மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹையை பிரேக் இந்த ஹை தான் என்னோட ரெசிஸ்டன்ஸாக நான் இப்போதைக்கு கன் கன்சிடர் பண்ணுறேன். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் செவன்ட்டின்ற ரேஞ்ச் என்னோட ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா, ஏன்னா மார்க்கெட் வந்து இப்போ twenty four thousand eight nought டூவில் க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் எயிட்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் என்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான ஹை ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் லெவல் நான் கன்சிடர் பண்ணுறது ஒன்ஸ் ஒன்ஸ் இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் பிரேக் பண்ணி, அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டின்ற ரேஞ்சு தான் என்னோட சப்போர்ட்டாக இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டின்ற ரேஞ்சு தான் என்னோட நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு அப்படின்னா ஃபர்தராக next level twenty four thousand three தேர்ட்டின்ற ரேஞ்சாக இருக்கும். அப்போ ஃபின் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand eight eighty. Next level பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் நைன்ட்டின்ற ரேஞ்ச் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்னு வச்சுக்கோம். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி மார்க்கெட் நல்ல ஒரு புல் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா ஃபர்தராக market twenty five thousand touch ஆகும்.
Resistance twenty four thousand eight eighty, next level twenty four thousand nine hundred. சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது twenty four thousand five ninety. Next level பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand three hundred. So friends, fin நிஃப்டியில் இதுதான் என்னோட support and resistance. And live மார்க்கெட்டில் உங்களுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னா Telegramல இருக்க என்னோட லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அதில் உங்களுக்கு லைவ் மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாகவே என்னோட அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா என்னோட லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And thank you all.